அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வருகின்ற நவம்பர் முப்பதாம் தேதி வருகின்ற கார்த்திகை அமாவாசை. சனிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அமாவாசை சர்வ அமாவாசைன்னு நம்ம அழைக்கப்படுது. எப்படி கார்த்திகை பௌர்ணமி அவ்வளோ ஒரு விசேஷம் நமக்கு சிவ வழிபாடாக இருக்கட்டும், இந்த அன்னாபிஷேக வழிபாடாக இருக்கட்டும், அந்த பௌர்ணமிக்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவமோ அதே மாதிரி தாங்க இந்த கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய, அதுவும் சனிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசைக்கு அவ்வளோ ஒரு சிறப்பம்சங்கள். ஏன்னா இந்த ஒரு நாளில் தான் மகாலட்சுமி தாயார் பாற்கடலிலிருந்து தோன்றியதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு நாளில் நமக்கு பித்ரு தோஷங்கள், பித்ரு சாபங்கள், நமக்கு குலதெய்வத்துடைய வழிபாடுகள், இதுக்கெல்லாம் மட்டும் இந்த அமாவாசை கிடையாது. நமக்கு நம்முடைய இந்த சனிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய அமாவாசைக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விசேஷம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய கடன் பிரச்சனைகள், குடும்பத்தில் அந்த பண அந்த பணப்பிரச்சனைகளாக இருக்கட்டும், இந்த பணப்புழக்கங்களாக இருக்கட்டும், பொருளாதார நிதி நெருக்கடிகள், இது எல்லாமே தீருவதற்கான மிக அற்புதமான ஒரு நாள் தான் இந்த சனிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை. அதனால் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த பணப்பிரச்சனைகளுக்காக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே கண்டிப்பாக நமக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றியில் தான் முடியும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நாளில் நம்முடைய கையில் இந்த ஒரு மூலிகை நம்மக்கிட்ட இருந்தாலே போதுங்க, நம்ம என்ன நினச்சி வேண்டிக்கிட்டாலும் நடக்கும். பணங்கள், தனங்கள், இது எல்லாமே நமக்கு வசியமாகும். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லா மாதத்துலேயும் நமக்கு அமாவாசை திதி வரும். ஆனால் சில குறிப்பான மாதங்கள் இருக்குது பார்த்தீங்களா? புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை. அதற்கு இணையான ஒரு பலன் கொடுக்கக்கூடியது தான் கார்த்திகை மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அமாவாசை. இந்த அமாவாசையானது நமக்கு சனிக்கிழமையில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம். ஏன்னா இந்த நாளில் நம்ம ஒரு தான தர்மங்கள் வழங்குறதா இருக்கட்டும், நம்ம பித்தர்களுக்கான வழிபாடுகள் செய்யறது, நம்ம வந்து படையல் போடுறது, காக்காக்கு சாதம் வைக்கிறது, தர்ப்பணம் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்கிறப்ப பித்ரு தோஷம், காலசர்ப்ப தோஷம், குறிப்பாக சனி தோஷம், சனியோட அந்த வக்ர நிவர்த்தி, இது எல்லாமே நமக்கு சரியாகி இந்த எல்லா தோஷங்களும் விலகக்கூடிய நமக்கு அற்புதமான ஒரு நாளாக இருக்குது. சூரிய பகவான் பித்தர்களுக்கான ஒரு உரிய கிரகம். இவருடைய மகன் தான் சனி பகவான். இவருக்குரிய அந்த கிழமையில், அதுவும் சனிக்கிழமையில் இந்த அமாவாசை வந்திருக்கிறதுனால சனிக்கிழமையில் நீங்கள் கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க ஒரு எள் தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஓம் சம் சனீஸ்வராய நமக, இல்லாட்டி ஓம் சனீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த எளிமையான மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபடலாம். நம்ம வந்து இந்த நாள் சனிக்கிழமைங்கிறனால ஏதாவது நமக்கு முடிந்த தான தர்மங்கள் தாராளமாக பண்ணலாம். அதுவும் குறிப்பாக நம்ம அந்த கருப்பு எள், எண்ணெய் இது மாதிரியான விஷயங்கள் தானமாக கொடுத்தா ரொம்ப ரொம்ப சனி பகவானுக்கு இஷ்டமாகி நமக்கான அந்த சனி தோஷங்களை வந்து நீக்குவாருங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி இந்த சனிக்கிழமையில் செய்யக்கூடிய அந்த பூஜைகள் எவ்வளோ வந்து முக்கியமோ அதே மாதிரி நம்முடைய கடன்கள் நீக்குவதற்கான மிக முக்கியமான காரகன் இந்த சனி காரகன் தான். நமக்கு இந்த பித்ரு தோஷம், இந்த தோஷங்கள்லாம் எப்படி நிவர்த்தி ஆகுதோ அதே மாதிரி சனிக்கிழமையில் நம்ம செய்ய போகின்ற அதுவும் குடும்பத்துக்கான அந்த பண வரவுக்கான மிக அற்புதமான ஒரு மூலிகை பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு மூலிகை, இந்த மூலிகையுடைய ஒரு வேர் மட்டும் நம்ம கையில் இருந்தாலே போதுங்க, நமக்கான பணப்பிரச்சனை, நமக்கு அந்த வீட்டில் இருக்க அந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது தன்னுடைய வசப்படுத்தி நம்மளுடைய நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை, அந்த செயலை செயல்படுத்துகின்ற மிக அற்புதமான ஒரு விருட்ச வேறு தான் இந்த வேர். இந்த செடியானது எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். குறிப்பாக இந்த குப்பை மாதிரி இருக்க இடத்துல, நம்முடைய வீட்டு தோட்டத்தில், செடியில், சும்மா பாறை கிடக்கல, செடி கிடக்கல, அது மாதிரியான சும்மா அப்படி நம்ம பார்க்குறப்ப இத்தனை நாள் இந்த ஒரு செடி நம்ம கண்ணில் எப்படி படாமல் இருந்ததுன்னு நம்ம ஆச்சரியப்படுவோம். அந்த மூலிகை செடி வேறு எதுவுமே இல்லைங்க, குப்பை மேனி வேர், குப்பை மேனி செடி. இந்த செடியை வந்து நம்ம வந்து சரியான முறையில் நம்ம பயன்படுத்திக்கிட்டாலே போதும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை, நமக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா பணம் தான். முன்னாடி காலத்துலலாம் பணத்துக்கு வந்து ரொம்ப ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்துக்கு இந்த பணம்ங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மக்கிட்ட இல்லாட்டி அதனால் படுற அவமானங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பணம் நம்ம கையில் நல்லா இருக்கணும், நல்ல வந்து புழக்கங்கள், நல்ல பணம் நல்லபடியாக நல்ல ஒரு வரவு வரணும் குடும்பத்துக்குள்ளே, வீண் செலவுகள் குறையணும், குடும்பத்தில் இருக்க அந்த தரித்திரம், இந்த தடைகள், பண வரவுக்கான முட்டுக்கட்டைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாம் உடச்சி இந்த ஒரு மூலிகை நம்மக்கிட்ட இருந்தாலே போதும். அதுவும் இந்த அமாவாசையினால் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரத்துக்கு சக்தி ரொம்ப அதிகம். நிறைய பேர் ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டே இருப்போம், நல்லா வேலை செய்வாங்க, பண்ணுவாங்க, ஆனால் வருமானங்கள் கம்மியாக வரும். அப்படி வருமானங்கள் வந்தாலும் அந்த பணம் நம்ம கையில் தங்கவே தங்காது. ஏதோ ஒரு வகையில் குடும்பத்தில் பணம் செலவாகிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை பண்ணால் அந்த பணமானது நம்ம குடும்பத்தில் தங்கவும் செய்யும். தங்கக்கூடிய பணத்தை நமக்கு பெருக்கி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு மூலிகைக்கு இருக்குது. இதற்கு நம்ம என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, சனிக்கிழமையில் எப்பயும் போல் நம்ம அந்த காலை நேரத்தில் நம்ம பித்தர்களுக்கான அந்த தர்ப்பணமாக இருக்கட்டும், மதியானத்தை சுவா நம்ம காக்காக்கு வைக்கிற அந்த படையல், முன்னோர்களுக்கான அந்த படையல், இது எல்லா வேலைகளையும் நீங்கள் முடிச்சுட்டு இந்த வேரை பறிக்கிறதுக்கு சில சின்ன சின்ன ரூல்ஸ் இருக்குது. அதாவது ராகு காலம், யமகண்டம், இந்த ஒரு நேரத்தில் இந்த வே இந்த செடியை நீங்கள் பறிக்கக்கூடாது. அதாவது சனிக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலம்ங்கிறது காலையில் ஒம்போதுலேருந்து ஒரு பத்தரை மணி, யமகண்டம்ங்கிறது மதியானம் ஒன்றையிலேருந்து மூணு மணி. இந்த நேரத்தில் தப்பி தவறி கூட இந்த செடியை நம்ம பறிக்கக்கூடாது. பாக்கி இருக்க நேரத்தில் இந்த ஒரு செடியை நீங்கள் பறித்து வைக்கலாம். இல்லை எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லைம்மா, ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னா முன்னாடியே நீங்கள் பறிக்கலாமான்னா முன்னாடியே நீங்கள் பறிக்கலாம். ஆனால் இந்த ராகு காலம் யமகண்டம் நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு நீங்கள் முன்னாடியே கூட பறித்து வச்சுக்கலாம். நீங்கள் பறிக்கிறப்ப நம்ம முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே இந்த மூலிகைகள் நம்ம பறிக்கிறப்ப அந்த மூலிகைகளால் நமக்கு ஏதாவது ஒரு சாபங்கள் வந்துருமா. அதனால தான் மூலிகை சாபம் நசி நசி, மூலிகை சாபம் நசி நசி அப்படிங்கிற அந்த எளிமையான அந்த ஒருவரி மந்திரத்தை மூன்று முறை நம்ம சொல்லிட்டு, அதாவது அந்த மூலிகை கிட்ட நம்ம பர்மிஷன் வாங்கிட்டு, உத்தரவு வாங்கிட்டு அந்த மூலிகையை நம்ம பறிக்கிறோம். இவ்வளோதான். அதே நேரம் அந்த வேரோடு தான் அந்த செடியை பிடுங்கணும். வேர் பண்ணுறப்ப நம்ம டக்குன்னு கத்தி எடுத்து அறுக்கிறது அப்படி பண்ணக்கூடாது. அந்த இரும்பு சம்மந்தப்பட்ட அந்த பொருட்கள்லாம் அந்த வேரில் படாமல் மரம் சம்மந்தப்பட்ட பொருட்கள், அதாவது நம்மக்கிட்டே ஏதாவது ஒரு மரத்துண்டுகள் எடுத்துக்கலாம், இல்லாட்டி ஒரு காய்கறி அந்த கட் பண்ணுற அந்த மர போர்டு இருக்கும் பார்த்தீங்களா, உடன் போர்டு, அது வச்சு நீங்கள் அப்படி வந்து இந்த ஒரு வேரை நீங்கள் எடுக்கிறப்ப மூலிகை சாபம் நசி நசி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி இந்த நீங்கள் வேரை மட்டும் இந்த வேரோடு அந்த செடியை பிடுங்கிட்டு, இல்லாட்டி கொஞ்ச நேரம் தண்ணி இப்போ மழை நேரம் தான் பாருங்கள், அப்போ டக்குன்னு நீங்கள் லைட்டாக இப்படி எடுத்துட்டாலே அந்த வேரோடு அடியோடு வந்துடும். அப்படி சுலபமான முறையில் சின்ன ஒரே ஒரு செடி நம்ம கிடச்சா கூட போதும். அப்படி இந்த மூலிகை நம்ம மட்டும் நீங்கள் பறிச்சுட்டு வந்துட்டு இதை நல்லா வந்து மஞ்சள் கலந்த தண்ணீரால் நம்ம கழுகணும். கழுகிட்டு நம்ம காய நம்ம வீட்டில் நீங்கள் வச்சுருங்க, அவ்வளோதான். வச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டு இதை நீங்கள் சாயங்காலம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். நம்முடைய இந்த எல்லா வேலைகளும் முடிஞ்சிருக்கும். ஆனால் அன்னைக்கு இந்த மகாலட்சுமி தாயார் வந்து பார்க்கடலேருந்து அவதரித்த நாளுங்கிறதுனால நம்ம சாயங்காலம் சுவாமிக்கு நம்ம தீபம்லாம் ஏற்றி வழிபட்டிருப்போம். தீபம் ஏற்றி வழிபடுறப்ப இந்த அந்த மூலிகையை வந்து நம்ம என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு தட்டில் நீங்கள் எடுத்து அங்கே சுவாமி ரூமில் வச்சுட்டு அதற்கு மேலே கொஞ்சோண்டு மஞ்சள் மட்டும் வச்சுட்டு அது மேலே ஒரே ஒரு சொட்டு விபூதி. நிச்சயமாக இந்த கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பாக கோவிலுக்கு போயிருப்போம். இல்லாட்டி கோவிலுக்கு போன அந்த விபூதி இருக்கும் பார்த்தீங்களா எப்பயாச்சும், அந்த விபூதி ஒரே ஒரு பின் ஒரே ஒரு சொட்டு மட்டும் அந்த மூலிகை அந்த வேரில் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய ஆத்மார்த்தமாக நீங்கள் மனசில் நீங்கள் வேண்டிக்கணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த தரித்திரம், கெட்ட விஷயங்கள், கண் திருஷ்டி, இந்த பொறாமைகள், இது எல்லாமே குடும்பத்தில் அந்த எதிர்மறை எண்ணங்கள் இது எல்லாமே போகணும். வீண் செலவுகள், வீண் விரயங்கள் ஆகக்கூடாது. குடும்பத்தில் நல்ல ஒரு பண வரவுகள் வரணும், பணப்புழக்கங்கள் அதிகமாகணும், வருமானம் அதிகரிக்க எங்களுக்கு நல்லபடியான வழிகள் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு இந்த ஒரு வேரை நீங்கள் அப்படியே நீங்கள் பூஜை ரூம்லேயே வச்சுருங்க. ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கண்டிப்பாக பூஜைக்குன்னு நம்ம துணி வச்சுருப்போம் பாருங்கள், வெள்ளை துணி, மஞ்சள் துணி. அந்த துணியில் இந்த வேரை அப்படியே நம்ம வந்து நம்ம லைட்டாக அப்படியே ஒரு மாதிரி சுற்றுவோம் பார்த்தீங்களா, சுற்றிட்டு அதற்கு ஒரு மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கேஷ் பாக்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது பணம் வைக்கக்கூடிய இடங்கள், அது மாதிரி இடத்துல நீங்கள் இந்த மூலிகையை நீங்கள் வச்சுருங்க. இப்போ எங்ககிட்ட இந்த ரெண்டு துணியுமே இல்லைம்மா, பூஜைக்கு நாங்கள் இது மாதிரி இது வரைக்கும் துணியெல்லாம் நாங்கள் வாங்கினதே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வெள்ளை கலரில் அதாவது கோடு போடாத பேப்பர் இருக்குது பாருங்கள், அந்த ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பருக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு இந்த மூலிகையை அந்த விபூதி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த அப்படியே நீங்கள் நல்லா அப்படியே மடக்கி நல்லா மடக்கிட்டு அந்த பேப்பருக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு உங்களுடைய பீரோவில் கேஷ் பாக்ஸாக நம்ம வச்சிடணும். இவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விஷயம்தான் இந்த குப்பை மேனியோட அந்த வேர் மட்டும் நமக்கு கிடைத்தா போதும். நிச்சயமாக நீங்கள் அதை வச்சதுக்கப்புறமேட்டு உள்ள மாற்றங்கள் உங்கள் வீட்டில் நீங்களே பாருங்கள். அதுவும் இந்த சனிக்கிழமையில் கூட வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசையில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரமானது நிச்சயமாக பணவசியம், தனவசியம், எல்லா வசியம் நம்ம என்ன நினச்சி எது வச்சு கேட்டாலுமே அது தரக்கூடிய சக்தி இந்த குப்பை மேனி வேருக்கு இருக்குது. அதனால் இந்த முறையில் நம்முடைய பணம் பிரச்சனைகள் தீர்வதற்கும், நம்முடைய கடன் தீர்வதற்கும், குடும்பத்தில் நல்ல ஒரு பணப்புழக்கம், நல்ல ஒரு குடும்பம், நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு இந்த வேர் பரிகாரம் அன்னைக்கு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இந்த வேரானது நமக்கு மூன்று அல்லது ஆறு மாதம் வரைக்கும் அதோட சக்தி இருக்கும். அதற்கப்புறமேட்டு ரொம்ப காஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிறப்ப நம்ம கால்படாத இடத்துல போட்டுட்டு இதே மாதிரி இன்னொரு ஒரு அமாவாசையில் இப்படி இந்த ஒரு வேர் எடுத்து வச்சுட்டு, இல்லாட்டி ஒரு வெள்ளிக்கிழமை போல் இந்த ஒரு வேர் எடுத்து இதே மாதிரி பூஜைகள் பண்ணி நம்மளுடைய இது மாதிரி கேஷ் பாக்ஸில் வச்சு பாருங்கள். குடும்பத்தில் அந்த பணப்புழக்கத்தை நிச்சயமாக கண்கூடாக பார்க்கலாம். நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.